கிட்டத்தட்ட ஃபுல்லா இயற்கையான இடம் தானே மாடு.
பணக்காராக்கலண்டா இப்போ பெரிய நாட்டுக்கெல்லாம் போய்.
அண்ணா மேம்பது ஓடுங்க சரியா, தூக்கி தூக்கி அடிக்குது. என்ன 10 மணி ஆகுது.
நீங்க உங்கெல்லாம் கூட நான் 8 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் பாக்கணும்.
நாங்க என்ன இல்ல
சே 8 9 மணிக்கு போவோம்.
சரி 8 மணிக்கு நீங்க நிக்கிறோம் 5 மணிக்கு.
நான் முதல்ல இருந்தால் தானே கூட பேக் வந்து 50 பேக் ஓட்டும்.
அதான் சரி டைம் வர 10 மணி.
9 உங்கள கூட நான் கூட நேரத்தில் போக மாட்டேன்.
இங்க 9 10 மணி
நேரத்தில் போக மாட்டேன்றதுக்கு அது 8:30 ஆடு 8 9 மணி ஆடு.
அப்படி அந்த 8 மணி நிக்கணும் வேண்டிய நாங்க.
அப்ப அவர்கிட்ட கேளுங்க, எத்தனை மணிக்கு இருக்கீங்க? என்ன நீங்க என்ன என்ன இதே மாதிரி இன்னும் ஒன்று கொடுக்க மாட்டாங்க. ஓ அளவாச்சு பிச்சை எடுப்பாங்க தெரியுமா? என்னக்கா
முன்னுக்கு இருந்த ஒரு ஆள் தான் இருக்கலாம்.
நீ இரு முன்னுக்கு போய்.
இல்ல இல்ல நம்ம 3 பேர் கேமரா நீங்க நான் 3 பேர் முன்னுக்கு உள்ள பின்னு இருப்போம்.
சரி பிரச்சனை இல்லை.
நான் இந்த முன்னுக்கு இருந்தவர் அவ்வளவு பெரிய ஆளா?
இல்லை நீ முன்னுக்கு ஏன்னா நான் கதைகளை நாங்க ரெண்டு பேரும் பின்னுக்கு இருக்கோம்.
வேறுங்க சரி
அங்க நம்ம காட்டு முன்னுக்கு நீ ஏன் நீ முன்னுக்கு நல்ல உள்ள பேர் நீ ஏன் சொல்றேன்
இல்ல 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 சரி சரி வேறுங்க 3 பேர் வேறு 3 பேர் மத்தியானம் மணிக்கு நேரம் தவறா சைக்கிள மற்ற பங்கு இருக்குமா?
இப்படியா அப்படி நினைக்கிறேன்.
அப்புறம் ஈஸியா இருக்கு நமக்கு.
கத்தில
நம்ம கட்டதே இல்லை, பிடிச்சிங்க கட்டிவிடாத ஐயா.
சரி சரி தம்பி
அப்படியா
வாய்க்கால குளிக்கிற சொல்லி குளிக்காதுக்கு
வெளியே என்ன பட்டினியா வாரி
நல்ல தண்ணி வருது வாய்க்கால சரியா?
இவர் வந்து நம்மட அன்பியமான ரெண்டாவது வரப்பட வேண்டிய சரி அப்படியே கூட்டின ஜால வண்டியில அப்படியே போயிட்டு வருவோம் கூட்டிட்டு. இன்னைக்கு கிளாஸ் ஒன்றும் இல்லையா? வகுப்பு இல்லையா? நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு தமிழ் ஃபேமிலி எல்லாருக்கும் இளம்பல். இன்னைக்கு நாம இப்ப எங்க போய் கொண்டிருக்கிறோம்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல இருக்கக்கூடிய பிரதேசம் வெல்லாவெளியில இருந்து நாங்க கச்சக்கோடி சுவாமி மலைக்கு போய் கொண்டிருக்கோம். ஒரு 2 மாதம் இருக்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நாம ஒரு தம்பிக்கு வந்து காலையில தம்பிக்கு அந்த சைக்கிள் வேணும் வந்து 3 ரூபா சைக்கிள். அப்ப இந்த சைக்கிள் வந்து இங்க பக்கமே இல்லை. மட்டக்களப்பு மாவட்டம் இருப்பான், அம்பாறை மாவட்டம் இருப்பான், எந்த ஒரு இடத்துலையும் இந்த சைக்கிள் இல்லை. திரும்ப நாங்க கொழும்புல தேசிய ஒரு ஆதரவு இல்லை, அவரோட ஏற்பாட்டில் நாம அந்த சைக்கிள் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்தாங்க. 2 சைக்கிள், ஒரு சைக்கிள் வந்து வசந்தி அக்கா காசு கொடுத்தவங்க. அதாவது கடலூரில் இருக்கக்கூடிய யுவலிங்கம் அண்ணாவுக்கு தம்பிக்கான தெரியாது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த கந்தசுவாமி, சூரியேஸ்வரி கந்தசுவாமி என்கின்ற இந்த அம்மம்மாவும் அம்மாப்பாவும் தான் அந்த உதவியை செய்திருக்காங்க. இவங்க வந்து நெதர்லாந்துல இருந்து கொண்டிருக்காங்க. இவங்களோட இணைஞ்சு முக்கியமாக வந்து குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணார் வந்து மட்டக்களப்பு கல்லடி பிரதேசத்துல இருந்து கொண்டிருக்காங்க. அட்ரஸ் தான் வந்து இந்த மத்தியில் பணத்தை அனுப்பியிருந்தாங்க. நான் பேர் குறிப்பிட விரும்பல. இவங்க ரெண்டு பேரும் பேரை சொல்லுங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நன்றி அண்ணா. ரோட் வந்து சரியான மாதிரி மோசம். நான் பேசுறது கூட எந்த மாதிரி விளங்கு பண்ண எனக்கு தெரியல. இருக்குது பள்ளம் வடுவழியில மாற்றி வாங்கி என்னடா இந்த போற கொஞ்சம் பாதையும் கொஞ்சம் காட்டுக்குள்ள நான் போகணும். இந்த யானை பிரதேசம் அங்கால கச்சப்படி சுவாமி மலையே அதே மாதிரி தான். என்னன்னா உங்களை பக்கம் ரோட்டு காடு மோசம், பள்ளம் படுவழியும்.
அதே மாதிரி தான் பள்ளம் படுகொலையா
நாங்கள் போய் கொண்டு டைம் வந்து நேற்று வந்து 10 மணி. அப்ப நாங்கள் நினைச்சாங்க இந்த வழி வந்து மேலுக்கு கூடாரம் இல்லாத வழியா தான் இருக்கும் அப்படின்னு. அண்ணா வந்து கூடாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா போயிட்டு போயிட்டோம். நாங்கள் இப்போ 1000 இந்த சைக்கிளை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கோம். எப்படி இங்கே வெல்லாவெளியில இருந்து இந்த கச்சக்குடி சுவாமி மலை அதுக்குள்ள வந்து எப்படி ஒரு 35 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். 30 கிலோமீட்டர் 30 இருந்து அப்படி ஒரு 35 அப்படி வரும். நாங்கள் இந்த போய் கொண்டிருக்கோம். பிரச்சனை இந்த போற வழிகள்ல எப்படியான வழிகள்ல நாங்கள் போய் கொண்டிருக்கிறத கண்டிப்பா காட்ட சொல்றேன். இதை வந்து பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ தான் வீடியோ தான் போடுவேன். அதான் நம்மளோட தம்பி வந்து இந்த கெட்டவர், அதாவது சித்திட மகன் திடீரென்று கால் வர மாட்டான்னு சொல்லி பெரிய காலை ஏற்றி எடுத்தாச்சு. எத்தனை மணி போயிட்டு வந்து நாங்கள் திரும்ப திரும்ப சாப்பிட காலையில என்ன சாப்பிடு? ஒன்னாம் சுண்டல். ஒன்னாம் சுண்டல் சாப்பிட்டு சாப்பாடு இல்லை, வீட்டை வந்து சாப்பிடணும். அண்ணாட்ட காசு இல்லை. சரி, இல்லை அப்போ அண்ணன் சும்மா இருக்கீங்களா?
நல்ல
நிறைய நாளை கூட மீட் பண்ணிக்கோமே.
ஆமாம்.
உங்களோட தேவை சொல்ல உங்களை பத்தி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்களே. கொஞ்சம் எப்படி
நான் ராஜேந்திரனோட பேரு. நான் எல்லா உதவி செய்யறதுக்காக ஹெல்ப் பண்றேன். தூத்துக்குடியாக பத்தி இதை விட நீங்க செஞ்ச உதவி எனக்கு உதவி நன்றியா இருக்கும். மக்களுக்கு செஞ்சதுக்காக நீங்கள் நல்லா இருக்கணும். அதை விட நான் சொல்ல விடல. நீங்கள் அந்த உதவி செஞ்சதுக்கு மிக நன்றி. கால் இல்லாத ஆள், கால் இருக்கி அவருக்கு கால் வழக்கம் இல்லை. அதுக்காக நான் இந்த உதவியை நான் ஹெல்ப் பண்ண செஞ்சேன். தம்பி நல்ல உதவி செஞ்சிருக்காரு, அவருக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்க எல்லாரும்
உண்மையை நமக்கு ஆதரவு வழங்கி நம்மளோட உறவுகள் நிறைய அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் நன்றி. வேற இந்த போற எல்லாமே வந்து கொடிய காட்டுக்கு இதெல்லாம் வந்து காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள போய் கொண்டு போய் நாங்க 2 வருஷம் ஃபுல்லா காடு.
காடெல்லாம் காட்டுங்க.
பாத்தியா வழி எப்படி அந்த வழி என்று அப்படியே போன உடனே கொஞ்சம் தூரத்தால வந்து பாருங்க அந்த ஆடியடி பயிர் ஒரு ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்றது ஒரு இடம் வரும்.
ரோடு
அதை கண்டிப்பாக ஆடி கொள்றேன். இது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு பிரசித்தி வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த பக்கத்துல வரும் இப்ப போகுங்கிறது காட்டுற மாதிரி இடம் இருக்கு. அப்ப ஆலம் மரம் அந்த விழுது வந்து பெரிய படம் தெரியும்.
ஒரு ஏக்கர் கண்ட பிடிச்சி
அவ்வளவு பெருசு. வரக்குள்ள மரத்துல இந்த உரைஞ்சி பழம் கொண்டு ஓட்டுறதுல இது வந்து எப்படி இல்லை அந்த கலப்பொருள் உறைஞ்சும் நம்மளோட தேந்தோடையும் கலந்தது.
அதான்
இந்த போக்குல உடச்சி சாப்பிட்டு போகும்.
ஆயிரம் கால் மாட்ட கோயில்
இந்த கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு காட்டுங்க அப்படியே வடிவா. இதெல்லாம் வந்து எங்கட கிராமத்துல அமைஞ்சிருக்கு இந்த இடம் எல்லாம். பாருங்க ஆலயத்துல எவ்வளவு பெரிய விருட்ச மரம் என்று பார்த்தீங்களா? நாங்க ரோட்டால போய் கொண்டிருக்கோம். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல. போய் பார்க்க சும்மா அந்த மாதிரி இருக்கு. நல்ல குளிரான ஒரு இடம்.
சரி
அண்ணாந்த எத்தனை ஏக்கர் நிலத்துக்கு?
18 ஏக்கர் வச்சிருக்கீங்க.
18 ஏக்கர். ஒரே நான் பெரிய விவசாயி நீங்க.
விவசாயம் நம்ம விவசாயம் தான்.
ஒரு மூணு நெல்லை விட நான் உங்களுக்கு 7,000 போதா?
7000
அப்பா முதல் பட்டப்புல பச்சையில் எவ்வளவு?
பஞ்சையில 6000 5000 கொடுக்கலாம்.
6,000. நெல்லுக்கு நல்ல வீடு என்ன? அதுக்கேற்ற மாதிரி செலவு கூட.
செலவு கூட இப்போ ஒன்பதுல இருந்து வந்து 10,000.
ஓ இந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லா வந்து காடு தான். மலைத்தொடர் வேண்டாம் இருக்கு, மலையெல்லாம் இருக்குது. கண்டிப்பா வந்து நாங்க இந்த இடத்துல சுத்தி காட்டுவோம் உங்களுக்கு.
பார்ப்போம், எல்லாம் நல்லா பார்க்கணும். நல்லா பார்க்கலாம்.
யாரு இடத்துல இல்லை, ஃபுல்லா இயற்கையான இடம் தான். மாடு நான் மேய்ஞ்சி கொண்டிருக்கிற மலையோரமாக காடோரமாக இருந்து பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு. இங்க வாங்க, நாங்க வந்து கொண்டிருக்கிற வழியை பாருங்க, எப்படி அந்த வழி என்று. ஒரு வழி பாதமாயிட்டாங்க. மிச்சம் இந்த பக்கம் இருந்து ஒரு வாகனம் போனா இங்க இருந்து ஒரு வாகனம் வருமாண்டா சைக்கிள் இல்லாது பெரிய வாகனங்கள், அளவான சின்ன வாகனங்கள் தான் போடலாம்.
வாகையில
இந்த பக்கம் மாடு ஆடு கோழி வளர்ப்பெல்லாம் செய்யறதுக்கு ஈஸியான ஒரு இடம். ஏன்னா நம்மளோட பகுதி நல்ல இடம்.
நல்லடா.
அப்ப ஜவி உடைக்கலாம், சாப்பிடுவோம். கை வேண்டாம் நான் நல்ல கலந்து நாய். நல்லா அந்த கூட இல்லாட்டி
நான் கூட பார்த்தேன், எனக்கு எல்லாம் தெரிந்தாரு. வெயிலுக்கு சாப்பிட
சாப்பிடுங்க
சாப்பிடு சாப்பிடு. குளிக்கலாம், வாய்க்கல காட்டா.
சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, எனக்கு வேணாம்.
அவருக்கு சாப்பிடுங்களேன்.
நான் சாப்பிடுவேன். நான் வெத்தில ஓட்டாடி இல்லை, வெத்தில ஓட்டாடி.
சாப்பிடுற அறிவு இருக்கீங்களா? எத்தனை வாட்டிங்களா?
இங்க அநேக புத்து பழக்க சொல்லி
கூத்து பழகுனா? கூத்து
பழக்கு
நீங்க பழக்குனீங்களா?
ஏ அண்ணாய் மாதிரி பழக்கினா கூட்டு பார்க்க வாங்க. தரேன் தரேன் ஏரியாவில்
உங்களை நீங்க கூத்து பாடம் தெரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் பண்ணி போயிடா.
சும்மா படிங்களா, படிச்சு படிச்சு பாருங்க.
இப்ப வந்து வேண்டாம்.
இல்ல நாங்க இந்த ஒரேஞ்ச் பழம் சாப்பிட போறோம். ஆனா உள்ளுக்குள்ள வந்து ஒரேஞ்ச் கலர்லாம் இருக்குது. அதாவது சரியான ஒரேஞ்ச் இல்ல, அந்த ஒரேஞ்சு டேஸ்ட் ஒரேஞ்ச் கலந்த ஒரு இனம். வயல்காணியில் எப்படி இருக்குது? அழகா இருக்கு. கொஞ்சம் விதைக்கிறது செஞ்சுட்டு வர வேண்டாம். வயல்காணி
அந்த நம்ம பார்க்க தண்ணியா
தண்ணி வர
தேவடா
ஒன்றரை மாதிரி வேண்டாம். அப்படி முன்னே பாரு, அப்படி இது பனை மரத்தானு பனை மரத்துல பார்த்து எவ்வளவு அழகா இருக்கு. ரெண்டு பக்கம் ஃபுல்லா பனஞ்சோலு.
யாழ்ப்பாணம் மாதிரி
ரெண்டு பக்கம் பனஞ்சோலு, பக்கத்துல பாக்கா தண்ணி, மைதானம், இதுல வயல்காணி, மாடு எல்லாம் போறதை பார்க்கவே அப்படி இருக்குது. மரங்கள்ல பார்க்க யாரும் இந்த பக்கமா அந்த கோயில் எல்லாம் திறந்துருக்காங்க.
வெள்ளிமலை பிள்ளையார், வெள்ளிமலை பிள்ளையார்
என்ன கோயில்? வெள்ளிமலை பிள்ளையார் கோயில் திறந்துருக்காங்க. இது வந்து கொச்சிப்பாம், மட்டக்களப்புல கொச்சிப்பாம்ன்றது தானே.
இந்த கோயில் இதுதான் கோயில் இருக்கு.
இனி கோயில் காலங்கள் தான். யூரோப் நாட்டுல யூகே இருக்கிறவங்க எல்லாம் வாங்க, வந்து இலங்கையில நம்மளோட மட்டக்களப்பு யாழ்ப்பாண பக்கமெல்லாம் நடக்கிற கோயில் திருவிழாவில் கலந்து கொள்ளுங்க. கதிராம பண்ணா
பாகவத்து 7ஆம் மாசம் 10ஆம் தேதி.
7ஆம் மாசம் 10ஆம் தேதி.
ஓ கொடியேற்றம் நடந்து கொண்டு இருக்கிற நாட்கள்.
கொடியேதான் நடக்காங்க பெண்ணு பதவழி.
ஓ
அப்ப கதிராம திருவிழாக்கள் என்ன ஆரம்பிக்க போகுது? இன்னொரு இப்ப இந்த இன்றைக்கு தேதி 24ஆம் தேதியாண்டா, இன்னொரு 15 நாள் இருக்குது.
நான் 24.
வடை நாங்கண்ணா, வடை ஒரு 200 ரூபாய்க்கும் கிழங்கு ஒரு 100 ரூபாய்க்கும் தாங்க. சோடா இருக்குதா அண்ணா? மேமுதா ஓடுங்க, சரியா தூக்கி தூக்கி அடிக்குது பின்னாலே. ஓ சாப்பிடு சாப்பிடு மேமுதா போங்க. என்ன வடை எங்களுக்கு நமக்கு சாப்பாடு.
காலேஜா பழதான். அனுமதிதான்.
ஷாப்பிங் கொஞ்சம் பிரிக்கணும்.
ஓடுங்க கவனம்.
ஆ
அப்படியே தூக்குங்க, அந்த பேக்கை தூக்குங்க.
வேக அப்படிதான்
சரியா?
நல்லா என்ன
நல்லா போடிக்க.
அது இந்த கிராமப்புறங்களில் ஒரு வாடகை நல்லா. பின்ன ரோட்டை காட்டுங்க எப்படி பள்ளம் பண்ணு. ரெண்டு பக்கம் ரோட்டு இருக்குது, நடுவில் வாய்க்கால். அதே மாதிரி இருபுறங்களும் இந்த வயல்காணிலாம் இருக்குது. நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம். என்னன்னு சொன்னா அந்த வீதி தான் கொஞ்சம் பிரச்சனை. வீதி வந்து ஃபுல்லாக எல்லாம் பள்ளம் பாட முடியாது.
39 மொட்டை கோச்சை தான்.
இதெல்லாம் கூடுதலாக நிறைய பேர் குளிக்கிறது.
இந்த மாதிரி வாங்க.
போகல குளிச்சுட்டு போங்க.
இங்கே வைக்க போகிறேன். சட்டியை ஒழிச்சு போகிறது.
குளிக்கிறதுக்கான ஏற்பாடு வரல. இது இந்த ஜீன்ஸோட குளிக்கல.
சாப்பிடுவான்.
சாப்பாடு
நீ காஜி வேணும், சாப்பிடு.
இது இரவு 8 மணிக்கு தான் போய் சேரலாம்.
அவங்க கொடுக்க மாட்டேன்.
படம் சாப்பாடு நமக்கு. தம்பி வச்சு இப்ப என்னதுக்குள்ள நம்ம வந்து பாட்டம் மட்டும் நம்மளா கூப்பிட்டு அவரு அம்மா விருப்பப்பட்டு வந்தவர்.
ம்
என்னன்னா
ம்
இவங்களை சின்ன வயசா இருந்தாலும் பண்ணா அனுபவப்படணும். சாப்பிடணும், சாப்பிடு சாப்பிடு. ஆ உக்காடு போதுமா?
ஏன் சமைக்கிறாய்? சாப்பிடு. சில இடம் கவியுது, சில இடம் கவியுது.
ஆ ஓ சோடாண்ணா நான் பெப்சி. ஆ இதுக்கு எவ்வளவு? 400 ரூபாய். அதுக்கு 480. ஆ தெரியுமாண்ணே? என்ன இறங்கில சொல்லி நான் சரி அண்ணா எடுத்துட்டாங்க. குடிங்க, என்ன குடிங்க.
கிளாஸ் இல்லையாண்ணே? சாப்பிடு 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 சாப்பிட்டு குடி.
இப்போ வந்தா கப் தானே. அந்த கப்பை கொஞ்சம் எடுத்தா அவருக்கு ஊற்றி கொடுப்போம். தம்பி ஓடி குடி குடி. சரிண்ணா, தேங்க்ஸா. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அந்த இடம் வந்து. இந்த வாய்க்காலுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஓடைக்குள்ள இப்போ நாங்கள் அந்த வண்டியை கொண்டு போகிறோம். இந்த பாலத்தை அப்படியே காட்டுங்க எடுக்கக்குள்ள. என்னடா நம்மளோட உறவுகளுக்கெல்லாம் தெரியும் நாங்கள் இந்த போகிற இடங்கள் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி காட்டுறோம். ஒரு சின்ன ஒரு ஓடைக்குள்ளால அப்படியே வண்டியை விட்டு போகிறோம். இதில் ஃபுல்லாக வந்து அந்த வாய்க்கால் தானே. சோடா குடிக்க கூடாது தெரியுமா? என்ன செய்யற இடைக்கிடதான்
எல்லா ஏரியாவிலேருந்து குடிக்கதாம
சோடா குடிக்க கூடாதுன்னு தெரிகிறேன். அது அந்த எப்பயாவது ஒரு சூழ்நிலை வரக்கூடாது குடிக்கிறேன். சோடா குடிக்க கூடாது.
குடிக்கக்கூடாது. ஸ்பைட் பரவாயில்ல, குடிக்கலாம். இல்ல
ஆனா உண்மையிலே எல்லா இடங்கள்லையும் இப்ப கிராமப்புறங்களா இருந்தாலும் அந்த அளவு இப்ப வளர்ச்சி அடையாட்டி கிராமங்கள் எல்லா ஊர்லயும் கோயில் கடும் பிரம்மாண்டமா இருக்கும்.
இதோ என்ன கிராமத்துல இருக்க கோயில் எல்லாம் தான் இருக்கு.
ஓ, கிராமத்துல இருக்கிற கோயில் கடும் பிரம்மாண்டமா இருக்கும். நாம் இந்த இதுவரைக்கும் பார்த்த ஆலயங்கள்னா அப்படிதான்.
என்ன நம்ம குளிக்கிறானே வாய், குளிக்கிறானே வாய், குளிக்கிறானே வாய். என்ன ஏடா துண்டாய்க்கு நீ போய் அங்க வீட்டு போய் கரையெல்லாம் என்ன
குளிக்கிறானே இவர்கிட்ட கேட்பேன். இவர் வந்து இப்ப 6ஆம் ஆண்டு படிக்காரு.
ஆ
தம்பி என்ன சொல்ல, கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நான் இப்ப என்ன மாதிரி உதவி செய்யணுமா செய்யக்கூடாதா, அவங்களுக்கு எப்படி அந்த உதவிகள் செய்யணும், அதை பத்தி சொல்ல கொஞ்சம் பார்ப்போம்.
தெரியாது.
ஆ, என்ன தெரியான்று 6ஆம் ஆண்டு படிக்கையில்.
தெரியாது.
இப்போ நம்மளே வந்து கஷ்டத்துல அப்புறம் அந்த வளர்ந்து நம்ம வளர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்ப கஷ்டம்ண்டா என்ன? கஷ்டம்ண்டா என்ன? ஆ, சொல்லு என்னண்டா இப்ப பணக்காரர்கள் என்ன, வறியவர்கள் என்ன?
பணக்காரர்களா பெரிய நாட்டுக்கெல்லாம் போய் உழைக்கிறாங்க தான் பணக்காரர்கள் வராங்க.
வேலைக்காரர்கள்
படிக்காத ஸ்கூல்ல படிக்காத.
படிக்காம கூலி வேலை செஞ்சுட்டு
அப்படி சொல்லுங்களேன்.
கூலி வேலை செஞ்சுட்டு அவங்க படிக்காதவங்க, அதான் வறுமையில் இருக்கிறவங்க. என்ன? இப்போ என்னடா வந்து இப்போ கேட்டிருந்தேன், இப்போ பணக்காரர்கள் என்ன, இல்லை நான் கஷ்டப்படுறாங்க வறுமையில் இருக்கிறார்கள் அப்படி என்று இப்போ கேட்டிருந்தேன். இப்போ என்னடா அவர் ஒரு அனுபவத்தில் இப்போ அவருக்கு தெரிஞ்ச விஷயமா சொல்றாரு, பணக்காரர்கள்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு, அது பெரிய நாட்டுக்கு போய் உழைச்சி வராங்க பணக்காரர்களாம். இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த படிக்காம கூலி வேலை செஞ்சுக்கிறார்கள், இப்போ கஷ்டப்பட்டு வறுமையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சும்மா சொல்றாரு. அவர் கருத்தை சும்மா கேட்டிருந்தேன். அப்படி இந்த நாங்கள் வார வழியை பாருங்க அப்படின்னு இப்போ வயலுக்குள்ளால வந்து கொண்டு இருக்கோம். வயல் வழிக்குள்ளால என்ன அண்ணா, வயல் வழிக்குள்ளால இருந்து மிஷின்கள் போகிற பாதைக்குள்ளால வந்து கொண்டிருக்கோம். ரெண்டு பக்கம் ஃபுல்லாக வந்து வயல் காணி, நாங்கள் அந்த நடுவால வந்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நான் கதைக்கிறத விட எந்த விலங்கு எனக்கு என்ன தெரியல, ஏன்னா சத்தம் மட்டும் அவ்வளோ சத்தம் மாதிரி கடக்கு போட கடக்கு போட
பாத்தீங்களா?
வந்து கொண்டு இருந்து நாங்கள் இந்த ஒரு பள்ளம் வர இந்த வண்டி வந்து ஒரு பக்கம் டக்குன்னு கிழிஞ்சு சட்டாக்குன்னு விழுந்து திரும்ப எழும்பி செஞ்சு ஸ்டார்ட் நின்றுது. டீசல் ஏதோ பிளாக் ஆகிட்டாங்கன்னு அந்த அந்த அண்ணா அவங்க வந்து இணங்கி கொண்டு இருக்காங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வந்து நாங்கள் அப்படியே இருந்து கொண்டு இருக்கோம். இறங்கி காட்டுங்க. என்னண்ணா சுணங்குமாண்ணா?
இல்ல இல்ல, ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷத்துக்குள்ளையா?
அதான் அந்த கம்பி வேலி இல்லாட்டி அது தெளிவு இதைங்க.
இல்லை என்னண்டு?
அந்த கம்பி வேலி இருக்குதானே, ஜான வேலி.
ஓ, அந்த ஜானவேலி மேலே இருக்க அப்போ அண்ணாக்கள் இறங்கி அதை கொஞ்சம் ஏற்றி விட்டவங்க வண்டி போகிறதுக்காக வண்டி திரும்ப அங்கால கழியே டீசல் பிளாக் ஆகிட்டான். இருந்தா நல்லா இல்லை. மேலே நான் இப்போ திரும்ப திரும்ப சொல்கிறேன், மேலே பொடி இல்லாட்டி ஆக்கள பாடு தொங்கல் தான்,
வெயிலுக்கு செத்து கருவாடியா.
கருவாடு தான். அங்கே கொண்டு காய போட்டுருந்தாரு நம்ம 4 பேரையும். இப்போ அவருக்கு பள்ளம் பாடு உள்ள பாஞ்சு பாஞ்சு விழுந்து போகுது. சரி, நாங்கள் இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். நினச்சி நான் வந்த அந்த வழி பாதைகளையும் உங்களை காட்டணும், மற்றது கிராமங்களை காட்டின மாதிரி இருக்குமென்னு நாங்கள் இந்த வீடியோ எடுத்திருந்தோம். மேலே ஒரு நல்ல ஒரு வீடியோ வந்திருக்கோம் நாங்கள் நம்புகிறோம். இப்போ இனி போகிற பாதையெல்லாம் வந்து இப்படி தஞ்சை பாருங்க இந்த பக்கமாக இதெல்லாம் வந்து அந்த நேரங்களில் யுத்தகால பிரச்சனைகளுக்குள்ள கட்டப்பட்ட வீடுகள் அப்படி கைவிட்டப்பட்ட மாதிரி இருக்குது. இந்த பக்கம் வீடுகள் இல்லை, குறைவு. இந்த வாடிகள் மட்டும்தான் அப்படி தான் இருக்குது. என்னென்னா வயல் செய்துட்டு பயிர் செய்துட்டு இந்த பக்கமாக இந்த காவலுக்கு இருக்கக்கூடியவங்க இருந்து கொண்டு இருக்காங்க. அந்த பக்கமாக ஒரு அம்மா வந்து மாடு கட்டி வந்து கொண்டு இருக்காவு. அப்போ இந்த வீடுகள்லாம் வந்து இந்த பக்கம் இருக்கிற வீடுகள்லாம் வந்து தள்ளி தள்ளி ஆங்காங்கே தான் இருக்குது. சரி, நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு நாங்கள் தம்பிக்கு அந்த சைக்கிளை வந்து கொடுக்க போகிறோம். அந்த கொடுக்குற வீடியோ வந்து நாளை இதனை நீங்கள் பார்வையிடுங்க. அந்த வகையில் இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பக்கம் இந்த கிராமங்கள், வயல்வெளிகள், அடுத்தது இந்த வாய்க்கால் நீர்நிலைகள் எல்லாம் வந்து எப்படி இருந்தீங்கன்றதையும் சொல்லுங்கள். இதான் வந்து எங்களுடைய கிராம பகுதி. அப்போ சரி, ஓகே. இது இந்த பக்கம் போனமாக இருந்தால் சிங்கள ஏரியா வந்துடும். இது ஒரு பார்டர் சைட். அந்த பக்கமாக பெரிய குளங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து காட்ட முடிஞ்சா கண்டிப்பாக காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். தம்பி ஏதாவது சொல்ல போறியா?
இல்லை நாச்சி.
இல்லையா? சரி, ஓகே, பாய் பாய் சொல். Okay, bye.